First டைமாக எங்கள் சேனலுக்கு வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Keep supporting friends. ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் சிறியதொரு பள்ளி இருந்தது. அங்கே குழந்தைகள் எல்லாம் தினமும் மகிழ்ச்சியுடன் படித்து கொண்டிருந்தனர். அந்த பள்ளிக்கூடத்தின் பக்கத்திலேயே காட்டின் வழி சென்றது. அந்த காட்டில் ஒரு பெரிய நல்ல மனம் கொண்ட யானை வாழ்ந்து வந்தது. அதன் பெயர் கண்ணன். யானை மிகவும் புத்திசாலி. ஆனால் அவனுக்கு படிக்க தெரியாது. அவனுக்கு எழுத்துக்களும் புத்தகங்களும் பற்றிய ஆர்வம் நிறைய இருந்தது. ஒரு நாள் காலை பள்ளிக்கூடத்தில் மணியடித்ததும் எல்லா குழந்தைகளும் வணக்கம் ஆசிரியரே என்று கூறினார்கள். அதை கேட்ட கண்ணன் யானை பள்ளியின் கதவு அருகே வந்து நின்றான். அவன் பெரிய காதுகளை அசைத்தபடி குழந்தைகள் பாடும் அ ஆ இ ஈ பாடலை கேட்டுக்கொண்டிருந்தான். அதை பார்த்த மாணவர்கள் சிரித்தனர். ஆசிரியரே, நம்ம யானை கண்ணனும் பாடலை கேட்குது போல இருக்கே என்றார்கள். ஆசிரியர் சிரித்தார். ஆம், கண்ணனுக்கும் அறிவு வேண்டும் போலிருக்கிறது. நம்ம நண்பனுக்கு நல்ல படிப்பை பகிர்ந்தால் எவ்வளவு நல்லா இருக்கும் என்றார். அன்று முதல் கண்ணன் யானை பள்ளிக்கு வருவது வழக்கமாக வைத்திருந்தான். அங்கு நடக்கும் பாடங்களை கவனித்து வந்தான். மறுநாள் ஆசிரியர் சரஸ்வதி பூஜையை அறிவித்தார். குழந்தைகளே, நாளைக்கு நம் பள்ளியில் சரஸ்வதி பூஜை இருக்கிறது. எல்லோரும் புத்தகங்களை கருவிகளை சுத்தம் செய்து கொண்டு வர வேண்டும். நம் கல்விக்கான தெய்வமாக இருக்கும் சரஸ்வதி அம்மனுக்கு நன்றி சொல்ல வேண்டிய நாள் இது. மாணவர்கள் குதூகலமாக, ஆசிரியரே, நாமே பூமாலை கொண்டு அலங்கரிக்கலாமா? விளக்கு ஏற்றலாமா? பாடல்கள் பாடலாமா என்று கேள்விகளை கேட்டனர். ஆசிரியர் சிரித்தார். ஆம், அதெல்லாம் செய்வோம். சரஸ்வதி பூஜை என்றால் படிப்பு, இசை, அறிவு எல்லாமே ஒன்றாக கூடும் விழா. நீங்கள் எல்லோரும் அழகாக கலந்து கொள்ள வேண்டும் என்றார். இதை கேட்டு கதவு அருகே நின்ற யானை குழப்பமாக இருந்தது. சரஸ்வதி பூஜை என்றால் என்ன, என்ன செய்வாங்க என்று யோசித்து கொண்டிருந்தான். அடுத்த நாள் பள்ளிக்கு வெளியில் மாணவர்கள் கூடியிருந்தார்கள். கண்ணன் யானை மீண்டும் வந்தான். அவன் தும்பிக்கையால் புத்தகங்களை சிரிப்புடன் தொட்டு பார்த்தான்.
அதை பார்த்த கண்மணி என்ற மாணவி கேட்டாள், கண்ணா, உனக்கு சரஸ்வதி பூஜை என்னன்னு தெரியுமா? யானை தலையை அசைத்தது. எனக்கு ஒன்றும் புரியவில்லை. எல்லோரும் ஏன் புத்தகங்களை மலர் வைத்து வணங்குறீங்க? இதுக்கு அர்த்தம் என்ன என்று கேட்டான். அவளைத் தொடர்ந்து அருண் என்ற பையன் சொன்னான், கண்ணா, சரஸ்வதி அம்மா நமக்கு அறிவும் கலைகளும் தரும் தேவதை. அவங்க தான் பாடல், இசை, எழுத்து, ஓவியம் எல்லாத்துக்கும் காரணம். அதனால தான் நாம் அவங்கள வணங்குறோம். இன்று நாம் புத்தகங்களையும் இசைக்கருவிகளையும் சுத்தம் செய்து வைத்து பூவும் பழமும் வைத்து அம்மனை வணங்குகிறோம். அதனால் நமக்கு சரஸ்வதி தேவி நல்ல அறிவும் படிப்பும் தருகிறார். யானை கண்ணன் ஆர்வமாக கேட்டான், எனக்கு படிக்கவே தெரியாது, எனக்கும் சரஸ்வதி அம்மா ஆசீர்வாதம் தருவாரா? குழந்தைகள் சிரித்தனர். ஏன் இல்லை? நீ அறிவை விரும்புகிறாயல்லவா? அதே பெரிய விஷயம். நீயும் எங்களோடு பூஜையில் உட்கார்ந்து கற்றுக்கொள்ளலாம் என்றனர். இதை கேட்ட கண்ணனின் கண்களில் மகிழ்ச்சி துளிர்ந்தது. பள்ளியின் மண்டபத்தில் மேஜை ஒன்று வைக்கப்பட்டது. அதில் சரஸ்வதி அம்மனின் படம் வைக்கப்பட்டு அதற்கு அருகில் குழந்தைகளின் புத்தகங்கள், பேனா, பென்சில்கள், இசைக்கருவிகள், சித்திரம் வரையும் தாள்கள் எல்லாம் அடுக்கப்பட்டிருந்தன. மாணவர்கள் அனைவரும் மலர் மாலையையும் பழங்களையும் வைத்து பூஜை செய்தனர். ஆசிரியர் விளக்கேற்றி ஓம் சரஸ்வதியை நமக என்று சொன்னார். சிலர் பக்தி பாடல் பாடினர், சிலர் புல்லாங்குழல் வாசித்தனர், சிலர் நடனம் ஆடினர். அதையெல்லாம் பார்த்த கண்ணன் மகிழ்ச்சியில் காதுகளை அசைத்தான். பூஜை முடிந்த பின் ஆசிரியர் சொன்னார், கண்ணா, நீயும் இப்போ எங்களோட இருக்க. இப்போ நீ சரஸ்வதி அம்மாவை வணங்கு. யானை மெதுவாக தன் பெரிய தும்பிக்கையை அம்மன் படத்தின் முன் வணங்கினான். அதை பார்த்த மாணவர்களெல்லாம் கைத்தட்டி கண்ணனுக்கு அறிவு கிடைக்கட்டும் என்று வாழ்த்தினர். ஆசிரியர் மெதுவாக கூறினார், கண்ணா, அறிவு என்பது புத்தகத்தை மட்டும் படிப்பதல்ல. நல்ல மனசு, அன்பு, பகிர்ந்து கொள்வது எல்லாம் அறிவின் அடையாளம். நீ அந்த அறிவை ஏற்கனவே வைத்திருக்கிறாய். இனி எழுத்துக்களையும் கற்றுக்கொள்வாய்.
அந்த நாளிலிருந்து கண்ணன் தினமும் பள்ளிக்கூடத்திற்கு வந்தான். அ ஆ இ ஈ என்று குழந்தைகளோடு சேர்ந்து பழகினான். தம் தும்பிக்கையால் கரும்பலகையில் வட்டம் வரைந்தான். மாணவர்கள் அவனுக்கு எண்களையும் பாடல்களையும் கற்றுக் கொடுத்தனர். கண்மணி சிரித்தாள். கண்ணா, நீ எங்களுக்கு நல்ல தோழன். இனிமேல் எப்பொழுதும் எங்களோடு படிக்கணும் என்றாள். கண்ணன் தலையை ஆட்டியது. ஆமாம், நான் கற்றுக்கொள்வேன். அறிவுதான் மிகப்பெரிய செல்வம் என்றான். அந்த ஆண்டிலிருந்து பள்ளியில் சரஸ்வதி பூஜை வந்தால் யானை கண்ணனும் முக்கிய விருந்தினராக இருந்தான். புத்தகங்கள் கருவிகள் மட்டுமல்லாமல் அன்பும் ஒற்றுமையும் தான் அறிவின் அடிப்படை என்பதை எல்லோருக்கும் கற்றுக் கொடுத்தான். அவ்வாறு பள்ளியும் குழந்தைகளும் யானையும் ஒன்றிணைந்து அறிவின் விழாவை மகிழ்ச்சியாக கொண்டாடினார்கள்.